உறவுகள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். ஸோ கங்காவும் யமுனாவும் வந்துட்டு சாரதா அம்மா கிட்டேயும் பாட்டிக்கிட்டேயும் எவ்வளவோ வீட்டை அவளுக்கு கொடுக்கக்கூடாது அப்படிலாம் சொல்லியும் அவங்க எதுக்குமே பிடி கொடுக்குற மாதிரி தெரியல. வீட்டை விற்கிறோம் அப்படின்னா நான் காவேரிக்கு தான் கொடுப்பேன், இல்லைன்னா வேறு யாருக்கும் நான் விற்க மாட்டேன். உங்களுக்காக தான் அதுவும் பார்த்து நீங்கள் பிடிவாதமாக இருக்கிறனால தான் பண்ணுறேனே தவிர எனக்கு இப்போதைக்கு வீட்டை விற்கிறதுக்கு எந்த அவசியமும் இல்லை, இதுக்கு ஒத்துக்கிறது தான் அவங்களுக்கு ஒரே வழி அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லிடுறாங்க. ஸோ இவங்க கிட்ட பேசி எந்த இதுவுமே இல்லை அப்படிங்கிறனால இந்த கோவத்தில் அவங்க என்ன பண்ணிடுறாங்க, நேராக காவேரிக்கு கால் பண்ணிடுறாங்க. ஸோ காவேரிக்கு கால் பண்ண உடனே அவங்க எடுத்துகிட்டு ஆ சொல்லுக்கா அப்படின்னு சொல்லி அவங்க கேட்குறாங்க. உடனே இவங்க என்னடி நான் நினச்சிட்டு இருக்க, வீட்டை வாங்க போகிறேன்னு சொல்லிட்டு நீங்கள் முடிவு பண்ணியிருக்கீங்கல்ல, வீட்டுக்கு தீபாவளிக்கு வந்துருங்கன்னெலாம் எல்லாருக்கிட்டையும் சொன்னீங்களே, வீட்டை வாங்க போகிறோங்க்கா, அதை நானே வாங்க போகிறேங்க்கா, நீ ஒரு வார்த்தையாவது சொன்னியா இது வரைக்கும்? இப்போ வந்து சொல்கிறீங்க, நீங்கள் குடும்பமாக உட்காந்து சொல்கிறீங்க, இதை நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா நாங்கள் ஏற்றுக்குவீங்கன்னு நினச்சி நீ இது பண்ணியா, எந்த தைரியத்திலடி நீங்கள் அப்படி நினச்சிங்க அப்படிங்கிறாங்க. இதில் என்னக்கா இருக்குது, யாருக்கும் விற்க போகிறத அதுவும் எனக்கு கொடுத்தா என்ன, நான் வந்துட்டு வேறு யாருக்கும் விற்கிறதுக்கு விட மாட்டேன், சும்மாவே வந்துட்டு நீ ஏதாவது சொல்லிட்டு இருக்காத, உனக்கு என்ன பணம் தேவையோ அதை வந்துட்டு நாங்கள் கொடுத்துடணும், அதே சமயம் வீடும் கைவிட்டு போகக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் தாத்தாவே தான் இந்த ஐடியாவை கொடுத்தாரு, நானும் விஜயும் கூட இதை பற்றி யோசிக்கவே இல்லை அப்படிங்கிறாங்க. ஆ நீயும் உன் புருஷனும் நல்லா யோசிப்பீங்க, எப்படியெல்லாம் யோசிப்பீங்கன்னு எனக்கு தெரியாதா அப்படிங்கிறாங்க. என்ன தெரியும் நீ விஜயை பற்றி உனக்கு அப்படிங்கிறாங்க. ஆமாம் ஆமாம், நீங்கள் இவ்வளோ வேலை பண்ணியிருக்கிறதுமே எதுக்காகன்னு எனக்கு இப்போ தானடி புரியுது அப்படிங்கிறாங்க. நீ என்னதாக்கா பேசிகிட்டு இருக்க, நான் வீட்டை வாங்குறேன்னு சொன்னதில் உனக்கு என்னதாக்கா அவ்வளோ கடுப்பு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாண்டி, இவ்வளோ நாள் அது எல்லாத்துக்கும் உரிய வீடாக இருந்துச்சு, திடீர்னு நீ மட்டும் அதை வாங்கிட்டு நீங்கள் எப்போ வேணால் அந்த வீட்டுக்கு போகலாம் வரலாம், பேர் தான் மாறுது அப்படின்னு சொன்னால் பணம் கொடுக்கறது விஜய் தானே, அப்போ நாங்கள் அந்த வீட்டுக்கு போகிறோம் வரோம் அப்படின்னா அது எப்படி எங்களுக்கு உரியதாகும், நாளைக்கு நாங்கள் எல்லாருமே இருந்த வீட்டில் நீ மட்டும் அதில் உரிமை கொண்டாடிட்டு இருக்கும்போது பார்க்குற எங்களுக்கு சங்கடமாக இருக்காதா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இதே என் கையில் பணம் இருந்துச்சுன்னா நானும் இந்த வேலையை தான் பார்த்துருப்பேன் அப்படிங்கிறாங்க. அக்கா இந்த இடத்துல போட்டி போடுறதுக்கு எந்த வேலையுமே இல்லைக்கா, என்கிட்ட பணம் இருக்கனால நான் கொடுக்குறேன், உங்ககிட்ட பணம் இல்லை அப்படிங்கிறதெல்லாம் இப்போ பெரிய பிரச்சனையே இல்லை. வீடு வந்துட்டு அப்பா இருந்த ஞாபகம் எனக்கு வேணும், அந்த வீட்டை வந்து யாருக்கிட்டையும் கொடுக்க எனக்கு மனசு இல்லை, அதை பார்த்துட்டு தாத்தாவே தான் இதை சொன்னார், அதனால விஜயும் சரின்னு ஒத்துக்கிட்டு நம்ம பண்ணலான்னு சொன்னார். அப்போ கூட நான் சொன்னேன், இல்லை என்கிட்ட அவ்வளோ பணம்லாம் இல்லையே, நான் எப்படி வாங்க முடியும், வேண்டான்ற மாதிரி தான் சொன்னேன். விஜய் தான் சொன்னார், அதனால என்ன காவேரி உனக்காக நான் அந்த வீட்டை வாங்கி தரேன்னு சொல்லி அவர் தாக்கா இந்த முடிவை எடுத்தார் அப்படிங்கிறாங்க. அப்போது விஜய்க்கு அந்த வீட்டு மேலே ரொம்ப நாளாக கண்ணு இருந்திருக்கு அப்படி தானே, இதுக்காக தான் வந்துட்டு பசுபதியை தூக்கி அந்த டாக்குமெண்ட் எல்லாத்தையுமே வந்து ராகவை தூக்கி அந்த மாதிரி வேலையெல்லாம் பார்த்தாரு அவன் புருஷன் அப்படிங்கிறாங்க. அக்கா என்னக்கா எதுக்கும் எதுக்குக்கா நீ கோத்து பேசிகிட்டு இருக்க அப்படிங்கிறாங்க. நல்லா பண்ணியிருக்கீங்கடி, நான் கூட அம்மாக்காக சொல்லி அம்மா அழுதுச்சு அதனால வந்துட்டு நான் போய் நேற்று சொன்னேன், இன்றைக்கே செஞ்சுட்டார் அந்த தம்பின்னு இந்த அம்மா வந்துட்டு உட்காந்து தேவையில்லாமல் சொல்லி ரொம்ப பெருமைப்பட்டுருக்கு. ஆனால் நீங்கள் இதுக்கு பின்னாடி இவ்வளோ பிளானெல்லாம் போட்டு பண்ணியிருப்பீங்க, அந்த வீட்டை அங்கேருந்து பசுபதி கிட்டேருந்து அந்த டாக்குமெண்ட்டை வாங்கி நீங்கள் அதை வந்து விஜய் உனக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறக்காக தான் இவ்வளோ பிளானும் போட்டிருக்காருங்கிறதே எனக்கு இப்போ தானே புரியுது அப்படிங்கிறாங்க. அக்கா நீ தேவையில்லாமல் தப்பு தப்பாக பேசிகிட்டு இருக்காதக்கா, என்னக்கா இப்படியெல்லாம் நினச்சி பேசிகிட்டு இருக்க, அந்த வீட்டை வந்து நான் தான்க்கா வாங்குவேன், வேறு யாருக்கும் நான் கொடுக்க மாட்டேங்க்கா, இல்லை வேறு யாருக்காவது கொடுக்கணும்னு நீ நினச்சினா அதுக்கு நான் ஒத்துக்க மாட்டேங்க்கா அப்படிங்கிறாங்க.
என்ன வேணால் நடக்கட்டும்டி, நீ அந்த வீட்டை வாங்குறதுக்கு நான் சம்மதிக்க மாட்டேன் அப்படிங்கிறாங்க. அந்த வீட்டை வேற யாருக்கும் விற்கிறதுக்கு நானும் சம்மதிக்க மாட்டேன், வாங்கினா அந்த வீட்டை நான் தான் வாங்குவேன் அது அப்படிங்கிறாங்க. உடனே கங்கா சொல்கிறாங்க, அதை பார்த்துடலாமாடி அப்படிங்கிறாங்க. நீ என்ன வேணால் பண்ணுக்கா, அந்த வீட்டை நான் மட்டும்தான் வாங்குவேன், வேறு யாருக்குமே அதை நான் கொடுக்க மாட்டேன். அதை வந்துட்டு நீ இவ்வளோ நேரம் பேசிகிட்டு இருந்தப்போ சரி ஏதோ ஒன்று சொல்லி உனக்கு புரிய வைக்கலாம்னு நான் நினச்சேன், ஆனால் விஜயை பற்றி இப்படி ஒரு தப்பான இது சொன்ன பற்றியா, இந்த இடத்துல தான் எனக்கு தோணுது உனக்காகவே அந்த வீட்டை நான் வாங்கியே தீரணும்னு சொல்லிட்டு அப்படிங்கிறாங்க. வேணாண்டி காவேரி, நீ பேசுகிறதே சரியில்லை அப்படிங்கிறாங்க. நான் என்னக்கா தப்பாக பேசிட்டேன், நீ பேசுகிற பேச்சுக்கு தான் நான் பதில் சொல்லிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல அந்த கான்வர்சேஷன் முடியுது. கடுப்புலேயே வந்துட்டு கங்கா வந்து ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. சரி, இந்த விஷயத்தை வந்துட்டு விஜய் கிட்டே எப்படி சொல்கிறது அப்படிங்கிற மாதிரி அவங்க யோசிச்சுட்டு கடுப்பில் உட்காந்துட்டு இருக்காங்க. ரூமில் ஒரு மாதிரி உட்காந்துட்டு இருக்கும்போதே விஜய் போயிட்டு என்னாச்சு, ஏன் டல்லாக இருக்க அப்படின்னு கேட்குறாரு. ஒன்றும் இல்லைங்கிற மாதிரி சமாளிக்கிறாங்க. ஏய், உன் முகத்தை பார்த்தா எனக்கு தெரியாதா எப்பப்போ எப்படி ரியாக்ட் பண்ணுவேன்னு, என்னாச்சு சொல்லு அப்படிங்கிறாரு. கங்காக்கு அந்த மாதிரி ஃபோன் பண்ணி சொன்னாங்க அப்படின்னு சொன்ன உடனே இந்த இடத்துல விஜய்க்குமே கஷ்டமாக தான் இருக்குது. இருந்தாலும் சரி விடு காவேரி, அவங்களுக்கு எந்த விதத்தில் நம்ம சொல்லி புரிய வைக்கணுமோ அப்படி தான் சொல்லி புரிய வைக்கணும் அப்படிங்கிறாரு. உடனே காவேரி சொல்கிறாங்க, அவளுக்கு நீங்கள் எந்த விதத்தில் சொல்லி புரிய வச்சாலும் அவள் புரிஞ்சுக்க மாட்டாங்க, அவள் வேற ஏதோ ஒரு தாட்டில் இருக்கா, என்னதான் அவள் மைண்டில் இருக்குன்னே புரியவே மாட்டேங்குது, அவளும் கஷ்டப்பட்டுக்கிட்டு எல்லாத்தையும் கஷ்டப்படுத்திட்டு இருக்காங்க அப்படிங்கிறாங்க. உங்கள் அக்காக்கு என்னதான் பிரச்சனைன்னு எனக்கும் புரியல காவேரி, விடு, குமரன் பிரதர் சொல்லிட்டு போயிருக்காரு, அவங்கள நம்ம பார்த்துக்கணும்னு சொல்லிட்டு, நம்மளை நம்ம பார்த்துக்குவோம், எதுவாக இருந்தாலும் இந்த எமர்ஜென்சி ஏதாவது ஒன்று இருக்குன்னா கூட நம்ம பார்த்துக்குவோம் அப்படின்னு சொல்லி நம்பி தான் அவர் போய் அங்கே உட்காந்துட்டு இருக்காரு. என்கிட்ட லாஸ்ட் மினிட்ல கூட நீங்கள் பார்த்துக்கோங்க பிரதர்னு சொல்லிட்டு தான் போனார். இப்போ வரைக்கும் ஃபோன்லையும் அதை தான் பேசிகிட்டு இருக்காரு என்கிட்ட. அதை நம்ம வந்துட்டு அந்த விஷயத்த நம்ம குமரன் பிரதருக்காக அதை செஞ்சு தான் ஆகணும், அவங்கக்கிட்ட எதுவும் நீ இது பண்ணிக்காத அப்படிங்கிறாரு. ஏங்க எனக்கு மட்டும் என்னங்க, என்கிட்டயும் மாமா சொல்லிட்டு தானேங்க போணுச்சு அப்படிங்கிறாங்க. சரி ஃப்ரீயாக விடு காவேரி, பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஸோ வீட்லேயுமே வந்து போய் பேசும்போதுமே எல்லாருமே ஒன்றா கூப்பிட்டு அதை முடிவெடுக்கணும், இவங்க மட்டும் பிடிவாதமாக இருக்காங்களேங்கிறதுக்காக எல்லாரையும் வரவழைச்சு அந்த வீட்டில் பேசுகிறாங்க. அப்போவுமே கங்கா இந்த மாதிரியே ஆர்குமெண்ட் பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு இடத்துல என்ன சொல்லிடுறாங்க, எந்த விலை சொன்னாலும் அவங்க வாங்குறேன்னு சொல்கிறாங்கல்லம்மா, அப்போ நீ வந்துட்டு கம்மியாக கொடுப்பேன்னு சொல்லிட்டு எதுவும் எதிர்பார்க்குறாங்களோ என்னவோ அப்படிங்கிற மாதிரி அவங்க பேசணுன்னே விஜய் உடனே சொல்லிடுறாரு, நான் தான் அன்னைக்கே சொல்லிட்டேன் இல்லைங்க, எந்த இதுலையுமே வந்துட்டு நான் மார்க்கெட் ரேட்டை விட கம்மியாகவோ நான் நீங்கள் சொல்கிற விலைக்கு ஒரு ரூபா கூட நான் கம்மி பண்ணி தரமாட்டேன், நான் வந்துட்டு அந்த மாதிரி தான் வாங்கிக்குவேன், நான் தான் வீட்டிலே வச்சு சொன்னேனே அப்படிங்கிறாரு. நீங்கள் எப்படி எப்படிலாம் பேசுவீங்கன்னு எங்களுக்கு தான் தெரியுமே அப்படிங்கிற மாதிரி கடுப்பாக சொல்லிட்டு திரும்புகிறாங்க. அந்த இடத்துல காவேரி கடுப்பாக திட்ட போகிறாங்க. அந்த டைம் விஜய் வந்துட்டு ஹோல்ட் பண்ணி வச்சிடறாரு, அமைதியாரு அப்படின்னு சொல்லிட்டு. சரி நான் அமைதியாக நிற்கிறாங்க. ஸோ நிவினுக்குமே இவங்க பண்ணுற ஆக்டிவிட்டீஸ்லாம் பார்க்கறதுக்கு கடுப்பாகவே தான் இருக்குது. ஆனால் யமுனா வந்துட்டு நிவினுக்கு முன்னாடி வேறு மாதிரி ரியாக்ட் பண்ணிட்டு அவர் எங்கே ஏதாவது நினச்சிக்குவாரோ, நம்மளை ஏதாவது திரும்பவும் பிடிக்காத மாதிரி நடந்துக்குவாரோ அப்படிங்கிற மாதிரி அவங்க கொஞ்சம் பேலன்ஸ் பண்ணிவிட்டு அந்த இடத்துல நிவின் கிட்ட ஒரு ஆக்டை போட்டுட்டு தான் இருக்காங்க. ஸோ இப்போவுமே வந்துட்டு அந்த ரியல் லவ் அப்படிங்கிறத வந்துட்டு அவங்க கிட்ட நிவின் கிட்ட காட்டுறதுக்கு அதை நான் டேரெக்டாகவே காட்டிட்டு போயிடலாம். பட் இங்கே வந்துட்டு கங்காக்காக ஒரு முகத்தை வச்சுட்டு நிவின்காக ஒரு முகத்தை வச்சுட்டு அந்த இடத்துல அவங்க ஒரு கேம் தான் விளையாடுறாங்க இந்த வீட்டு விஷயத்தை பொறுத்த வரைக்கும். அதே மாதிரியே அடுத்ததாக கங்கா கிட்ட வந்துட்டு கிளியர் கட்டாக சொல்லிடுறாங்க, நான் இதை காவேரிக்கு தான் கொடுக்க போகிறேன் அப்படிங்கும்போது அந்த இடத்துல வேறு எதுவுமே மறுத்து பேச முடியல. நிவினும் சொல்லிடுறாரு, காவேரி கிட்ட இருக்கிறதா ரொம்ப ரொம்ப சேஃபு, எப்போ வேணால் நீங்கள் வந்து அந்த ஊருக்கு போகலாம் வரலாம், சொந்தக்காரங்க வீட்டில் போயிட்டு இருக்கிறத தாண்டி நம்ம வீட்டுக்குன்னு போகிறதுன்றது ஒரு தனி சந்தோஷம் தானே, அதனால காவேரி கிட்ட இருந்துச்சுன்னா எப்போ வேணால் நம்ம போகலாம் வரலாம், இதுதான் எனக்கு பெஸ்ட் ஐடியான்னு தோணுதுன்னு சொல்லிட்டு நிவினும் சொல்லிடுறாரு. சார் அவர் சொன்னதுக்கு திரும்பி மீறி வந்துட்டு யமுனாவால் அந்த இடத்துல பேச முடியல. ஸோ இப்போ கங்கா மட்டும் நின்று சொல்லிட்டு இருக்கிறதுனால அவங்க அம்மா அதை காது கொடுத்து கூட கேட்கல, நீ தனியாக கத்திட்டு இரு, இது வந்துட்டு என் புருஷன் எனக்காக கட்டி வச்சிருக்க வீடு, அதனால இதில் நான் எடுக்கிறது தான் முடிவு, பொண்ணுங்கிற மரியாதைக்காக உங்ககிட்ட கேட்டேன், ஆனால் நீ இப்படி பேசிகிட்டு இருக்க அப்படின்னா இதுக்கப்புறம் வந்து காவேரி வீட்டுக்கு நாங்கள் வந்துட்டு போவோம் வருவோம், நீ வர விருப்பம்னா வா, இல்லைன்னா நீ இங்கேயே இருந்துக்கோ கங்கா, இல்லை உன் மாமியார் வீட்டுக்கு கூட போய்க்கோ, அதை பற்றி எங்களுக்கு கவலை இல்லை, கொடைக்கானலுக்கு போகணும் அப்படின்னா எங்களுக்கு ஒரு பிடிப்பு இருக்குன்னா அது அந்த வீடு தான், அதனால அந்த வீட்டை வந்து வேறு யாருக்கும் நான் கொடுக்க விருப்பம் இல்லைங்கிற மாதிரி அவங்க சொல்லிட்டதுனால அதுக்கப்புறமா கொடைக்கானலுக்கு போய் அங்கே கொடைக்கானலில் அந்த ரிஜிஸ்ட்ரேஷன் வேலை எல்லாமே பார்க்குறாங்க. ஸோ ரிஜிஸ்ட்ரேஷனுக்கு முன்னாடி அங்கே போயிட்டு நிவன் அங்கே இருக்காரு அப்படிங்கிறனால நிவன் வந்து என்ன சொல்கிறாரு, எங்கள் ஊரில் வந்துட்டு நிறைய சுற்றி பார்க்குறதுக்கு பிளேஸ் இருக்குது பிரதர், அதனால் வாங்க போயிட்டு ஜாலியாக வைப் பண்ணலாம் அப்படின்னு சொல்லும் போதுமே ஸோ ரிஜிஸ்ட்ரேஷனுக்கு முன்னாடியே சொந்த வீட்டில் அவங்க வந்துட்டு எல்லாருமே ஜாலியாக இருந்துட்டு அதுக்கப்புறமா அது பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ஜாலியாக போயிட்டு அங்கே நிவன் கூட்டிகிட்டு போகிற இடத்துக்கு எல்லாமே வந்துட்டு போட் ஹவுஸ் எல்லா இடத்துக்குமே போயிட்டு ஜாலியாக அவங்க இருந்துட்டு வராங்க. இதுக்கு அடுத்ததாக தான் அந்த வந்துட்டு அந்த ரிஜிஸ்ட்ரேஷனும் நடக்குது. இதுக்கு இடையில மகன் மருமக எல்லாருமே அந்த வீட்டில் சந்தோஷமாக இருக்கணும்னு சொல்லிட்டு சாரதாம்மா ஆசைப்பட்ட மாதிரியே எல்லாரும் இருக்கும்போது அவங்களுக்கு பிடிச்சதெல்லாம் சமைச்சு கொடுத்து நிம்மதியாக அவங்கள சாப்பிட வச்சு சந்தோஷமாக பார்க்குறாங்க. ஸோ இந்த ரிஜிஸ்ட்ரேஷன் அப்படிங்கிறதுமே நடந்து முடியும் போதுமே அந்த கையெழுத்து போடுற இடத்துல வந்துட்டு கங்கா வந்து முரடு பிடிச்சிட்டு நிற்கிறாங்க. அந்த இடத்துலையும் சாரதாம்மா புஷ் பண்ணி தான் இப்போ நீ பண்ணுறியா இல்லையாடி அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணி மிரட்டி தான் வந்துட்டு அவங்க கையெழுத்தும் போட வைக்கிறாங்க. ஸோ இந்த இடத்துல தவிர்க்க முடியாமல் நம்ம போட்டு தான் ஆகணும், எல்லாருமே போட்டதுக்கப்புறம் ஒருத்தர் மட்டும் எப்படி அப்படிங்கிற மாதிரி போய் அவங்க பண்ணிட்டு வந்துடுறாங்க. பாட்டியும் ஒரு சைடு திட்டிகிட்டே இருக்கனால. ஸோ இதுக்கு அடுத்து தான் என்ன ஆகுதுன்னா, வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா அவர் விஜய் வந்து செக்கையும் கொடுத்துட்றாரு. ஸோ இந்த செக்கை வாங்கிட்டு சாரதாம்மா என்ன சொல்கிறாங்க, தம்பி அந்த செக்கில் வந்துட்டு எல்லாத்துக்கும் தனித்தனியாக பிரிச்சிருங்கப்பா, அதில் வந்து காவேரிக்கு எவ்வளோ பிரியணுமோ அந்த அமௌண்ட்டை எடுத்துகிட்டு நீங்கள் மீதியை மட்டும் எங்களுக்கு போட்டு கொடுத்தா போதும்ப்பா அப்படிங்கிறாங்க. அத்தை அத்தை அதெல்லாம் தப்பு, நான் வந்துட்டு ஒரு விஷயம் உங்ககிட்ட சொல்லியிருந்தேன், மார்க்கெட் ரேட்டை விட நான் ஒரு ரூபா கூட கம்மியாக உங்ககிட்ட வாங்க மாட்டேன், அதே மாதிரி நீங்கள் என்ன விலை சொன்னீங்கன்னாலும் அந்த விலையை நான் கொடுத்துட்றேன்னு சொன்னேன், நீங்கள் கேட்ட விலையை விட உங்களுக்கு வந்து அதிகமாகவே தான் அத்தை போட்டிருக்கேன் நான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. எதுக்கு தம்பி இதெல்லாம் பண்ணுறீங்க அப்படிங்கிறாங்க. இருக்கட்டும் அத்தை, சில பேருக்கெல்லாம் இப்படி சொல்லி தான் புரிய வைக்க வேண்டியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல கங்காவை வந்துட்டு ஒரு பாயிண்ட் அவுட் பண்ணுற மாதிரி சொல்கிறாரு. இதை கேட்ட உடனே கங்காவுக்கும் கோவம் வந்துடுது. யாரை சொல்லிட்டு இருக்கீங்க நீங்கள், இதை பற்றி இப்படி நீங்கள் அதிகமாக பணம் கொடுத்து எங்களை வந்து புரிய வைக்கணும்னு இருக்கா, நீங்கள் என்ன தானே சொல்கிறீங்க, அதுக்கு டேரெக்டாகவே சொல்லிடலாமே அப்படிங்கிறாங்க. உடனே காவேரி சொல்கிறாங்க, அக்கா தேவையில்லாமலாம் நீ பேசிகிட்டு இருக்காத அப்படின்னு சொன்னோன்னே அவங்க கம்முன்னு நின்றுடுறாங்க.
அடுத்ததாக வந்துட்டு இந்த ஷேருமே வந்துட்டு எடுத்துக்காமல் விஜய் வந்து இன்னும் கொஞ்சம் அதிகமாகவே போட்டு கொடுத்தனால, சரிங்க தம்பி நீங்கள் வந்துட்டு இப்படி போட்டு கொடுக்குறது உங்களோட பெருந்தன்மை, ஆனால் காவேரிக்கு இது வரைக்கும் நான் ஒன்றுமே செய்யலப்பா, கல்யாணத்துக்குமே வந்துட்டு எதுவுமே என்னால் பண்ண முடியல, அதனால் அவளுக்குரிய பங்கில் வந்துட்டு நீங்கள் பணமாக வாங்கிக்க மாட்டேங்கிறீங்க, அவளுக்கு என்னென்ன செய்யணும்னு அவள் விருப்பப்படுறாளோ அது எல்லாத்தையுமே நான் வாங்கி கொடுத்துட்றேன் தம்பி அப்படின்னு சொல்லி சாரதாம்மா சொல்கிறாங்க. உடனே காவேரி போயிட்டு சாரதாம்மா கையை பிடிச்சிட்டு என்ன சொல்கிறாங்க, அம்மா எனக்கு என்னென்னலாம் தேவையோ நான் என்ன விருப்பப்படுறேனோ அதை அந்த பணத்தில் நீ எனக்கு செஞ்சு கொடுப்பியா அப்படிங்கிறாங்க. கட்டாயமாக செய்கிறேன்டி காவேரி, உனக்கு என்ன வேணும்னு மட்டும் சொல்லு அப்படிங்கிறாங்க. அப்படின்னா என்னோட ஷேர் எவ்வளோ இருக்கோ அந்த பணத்தை அப்படியே நீ வச்சிருந்து அந்த பணத்தை வந்து நம்மளோட அப்பள பிஸ்னஸ்க்கு போட்டு அதுக்கு இன்னும் மிஷின்லாம் நிறைய வாங்க வேண்டியது இருக்குல்ல, அதெல்லாம் போட்டு நம்மளோட பிஸ்னஸை டெவலப் பண்ணிக்கலாமா அப்படிங்கிறாங்க. என்னடி காவேரி இப்படி சொல்கிற அப்படிங்கிறாங்க. உடனே பாட்டி இருந்துட்டு, வேணாண்டி காவேரி, உனக்கு சேர வேண்டியது அது உங்கள் அப்பாவோடது இல்லடி, உனக்குன்னு ஏதாவது ஒன்று இருக்கணும்டி அப்படிங்கிறாங்க. பாட்டி அப்பாவோட தான் எனக்கு சேரணுங்கிறதெல்லாம் நியாயமாக தான் நீங்கள் சொல்கிறீங்க, ஆனால் அப்பா என்கிட்ட கடைசியாக சொல்லிட்டு போன வார்த்தை உன்னை நம்பி விட்டுட்டு போகிறேன், நீ பார்த்துக்கணும்னு சொல்லிட்டு என்கிட்ட சொல்லியிருந்தாரு, அதுதான் இன்னமும் என் மனசில் இருக்குது, உங்களை எல்லாம் பார்த்துக்கணுங்கிற அந்த இதுவும் என் தோள் மேலே இருக்குது, அதனால் உங்களை நல்ல நிலைமைக்கு கொண்டு வந்து வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் நான் விஜய் கூடயே போவேங்கிற மாதிரி தான் நான் விஜய்கிட்டேயும் சொல்லியிருந்தேன். ஆனால் இப்போ வந்து நான் விஜய் கூடயே இருக்கேன் அப்படிங்கும்போது இன்னும் உங்களை வந்துட்டு ஒரு செட்டில்மெண்ட்டை உங்களுக்குன்னு ஒரு இதை லைஃப்பை வந்துட்டு எதுவுமே பண்ணி கொடுக்கல அம்மாவுக்கு, அதனால இந்த பணத்தை வச்சு அம்மாவுக்கு வந்துட்டு நான் பிஸ்னஸை டெவலப் பண்ணி கொடுக்கணும்னு ஆசைப்பட்றேன், நீ கேட்டில்லம்மா எனக்கு இதுதான் ஆசை, இந்த பணத்தை வச்சு இதுதான் நம்ம பண்ணணும் அப்படிங்கிறாங்க. இதை கேட்டதுமே அப்படியே கண் கலங்கிடுது. ஆனால் கங்காக்கு ஒரு சைடு இந்த பணத்தை வச்சு அவள் அடிக்கிறாளே அப்படிங்கிற மாதிரி கடுப்பில் நின்றுட்டு இருக்காங்க. உடனே பாட்டி சும்மா இருக்க மாட்டாமல் அவங்க சொல்லிடுறாங்க, கேட்டுக்கடி கங்கா, நீ வந்துட்டு உனக்கு சேர வேண்டிய பங்கை வந்து முதல்ல வேணும்னு சொல்லிட்டு கேட்டு வாங்கணும்னு நினைக்கிறவ, ஆனால் காவேரி என்ன சொல்லிட்டா பத்தியா, அந்த காசு கூட எனக்கு வேணாம், அதை வச்சு நீ வந்துட்டு உன் தொழிலை பாருமா, நீ உனக்கு வச்சுக்கமான்னு சொல்கிறாடி, இந்த மனசு யாருக்கடி வரும் அப்படிங்கிறாங்க. ஏன் சொல்ல மாட்டா, அவ்வளோ பெரிய வீடே அவளுக்கு வந்துருச்சு, இதெல்லாம் அவளுக்கு பெருசா, அவகிட்ட இல்லாத பணமா பாட்டி, என்கிட்ட நான் சொல்லு, என்கிட்ட பணம் இல்லை, எனக்கு தேவை இருக்குது, பணத்தோட அருமை தெரியுது, அதனால நான் கேட்குறேன், அவளுக்கு அதெல்லாம் பெருசாக தெரியாது பாட்டி, ஏன்னா அவள் இருக்கிற இடம் அப்படி அப்படிங்கிற மாதிரி அவங்க திமிரா பேசுகிறாங்க. இந்த இடத்துல காவேரிக்கு பயங்கரமாக கோவம் வருது. இருந்தாலும் அவங்க சிரிச்சுக்கிட்டே கூலாக ஹேண்டில் பண்ணுறாங்க. ஸோ என்ன சொல்கிறாங்கன்னா, அக்கா உனக்கு ஒரு விஷயம் புரியவே மாட்டேங்குது, நீ இப்படி அடம் பிடிச்சிட்டு ஒரு விஷயத்த நீ நினைக்கிறது தான் நடக்கணும் அப்படின்னு நினைக்கிறதெல்லாம் வந்துட்டு ரொம்ப தப்புக்கா, அது நல்ல விஷயமா இருந்தால் பண்ணலாம், ஆனால் நீ பண்ணுறதெல்லாம் வந்துட்டு எல்லாத்துக்குமே வந்துட்டு சில விஷயங்கள்ல நாங்கள் அமைதியாக தான் போயிருக்கோம், ஆனால் நாங்கள் அமைதியாக போனதுனால நாங்கள் வந்து உனக்கு பயந்துக்கிட்டு நீ சொன்னதெல்லாம் நாங்கள் ஏற்றுக்கிட்டு போகிறோம்னு சொல்லிட்டு நீ தப்பாக நினச்சிட்டு இருக்க, இது வரைக்கும் நீ எங்களை எவ்வளவோ ஹர்ட் பண்ணி பேசியிருக்க, இவ்வளோ பேசுனதுக்குமே வந்துட்டு நாங்கள் வந்து எல்லாத்துக்குமே உன்னை அனுசரித்து போகிறோம் அப்படின்னா அதை நீ பேசுறதுக்கு பயந்துக்கிட்டுலாம் இல்லை. குமரன் மாமா சொல்லிட்டு போன ஒரு வார்த்தை, அந்த மனுஷன் எங்களை நம்பி உங்க பார்த்துக்கோ காவேரி அப்படின்னு என்கிட்டயும் சொல்லியிருக்காரு, விஜய்கிட்டையும் சொல்லியிருக்காரு, நான் வர வரைக்கும் நீங்கள் பார்த்துக்கோங்க கங்காவை அப்படின்னு சொல்லி விட்டுட்டு போயிருக்காரு. அந்த மனுஷனோட நம்பிக்கையை காப்பாற்றணுங்கிறக்காக தான் நாங்கள் வந்துட்டு இவ்வளோ நாளுமே வந்து பார்த்துட்ருக்கோம். ஏன் அம்மாக்கே நீ பண்ணுறதெல்லாம் கோவம் வந்தாலும் எதுக்காக அனுசரித்து போகுது, பெத்துட்டோமேங்கிறதையும் தாண்டி குமரன் மாமாவுக்கு கொடுத்துருக்க அந்த வார்த்தை தான். குமரன் மாமா அங்கே போய் இருக்காரு அப்படின்னா நாங்கள் எல்லாம் பார்த்துக்கோங்கிறதுல தான்க்கா போயிருக்காரு, நீ தனியாக இருந்தாலே எதுவுமே உன்னால் சாதிக்க முடியாது, அதை முதல்ல புரிஞ்சுக்கோ அப்படின்ற மாதிரி காவேரி இப்போ எடுத்து சொன்னோன்னே உடனே இவங்களுக்கு இன்னும் கோவம் வருது. ஓ அப்போ நீங்கள் பார்த்துட்டு தான் நான் வாழணும் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது இருக்கா எனக்கு?
என்னை பாத்துக்க எனக்கு தெரியும் அப்படிங்கிற மாதிரி திமிரா தான் பேசுகிறாங்க. இந்த இடத்துல சாரதாமாவும் திட்டுறாங்க, நீ பேசுறதெல்லாம் கொஞ்சம் கூட நல்லா இல்லடி, அக்கா தங்கச்சியை வந்துட்டு முதல்ல அனுசரித்து பழக பாரு, அவங்க இல்லைன்னா உன்னால் என்னடி பண்ண முடியும், நான் என்ன நடுநாத்திரியில் உனக்கு வந்துட்டு ஏதாவது ஒரு இது வந்துருச்சு, இப்போ வழியே வந்துருச்சுன்னா என்னடி பண்ண முடியும் நம்மளால், இத்தனை பேர் இருக்கோம்ல, உனக்கு கூட நாங்கள் இருந்து பார்த்தா தாண்டி உன்னால் பண்ண முடியும், தனியாக உன்னால் என்னடி பண்ண முடியும், எந்த தைரியத்தில் நீ இப்படிலாம் பேசிகிட்டு இருக்க, ஒரு அளவுக்கு திமிரு இருக்கலாண்டி, ஆனால் உனக்கு வந்து உடம்பு முழுக்க திமிரு கொழுப்புமா வச்சுட்டு இருந்தீங்கன்னா யாருமே உன்னை மதிக்கவே மாட்டாங்கடி கங்கா, நான் கடைசி நாளில் வந்துட்டு உன் கூட நிற்கிறதுக்கு கூட 4 பேர் இருக்க மாட்டாங்க, இந்த மாதிரி வார்த்தையெல்லாம் பேசாத, முதல்ல உன் எண்ணத்தை மாற்று, உன் செயலை எல்லாத்தையுமே மாற்றணும்டி கங்கா, ஏன் வயிற்றுல நீ பிறந்துட்டு இத்தனை நாள் இப்படி இல்லாமல் திடீர்னு இப்படி மாறி இருக்கேன்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குடி, வீட்டை வித்தாச்சுல, உனக்கு பணத்தை கொடுத்தாச்சுல, இனிமேல் நீ என்ன பண்ணணுமோ அதை நீ பண்ணிக்க அப்படிங்கிற மாதிரி அவங்க கடுப்பாக சொல்லிடுறாங்க. ஆனால் அதே டைம் இந்த ஒரே வீட்டில் இருக்கிற அந்த 2 பொண்ணுங்களில் தனக்கு வேணும்னு வாங்கிக்கிற இன்னொரு பொண்ணும் அதையும் அடம் பிடிச்சி சண்டை போட்டு அப்படி மனசை கஷ்டப்படுத்தி வாங்கியிருக்கிறாங்க. ஆனால் அதே இடத்துல காவேரி இதை வச்சு நீ வந்துட்டு உன்னோட தான் நீ செட்டில் பண்ணணுமா, உனக்கு நான் பண்ண வேண்டியதான் எனக்கு ரொம்ப முக்கியம் அப்படிங்கிற மாதிரி இந்த இடத்துல ஒரு ஸ்டாண்ட் எடுத்திருக்காங்க. ஆனால் அதுக்கு விஜய் சப்போர்ட் பண்ணுறாரு அப்படிங்கிறத ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம். ஒரு பொண்ணுக்கு வந்து புருஷனோட சப்போர்ட் இல்லை அப்படிலாம் எதுவுமே பண்ண முடியாது. அதே அவங்களோட கையை பிடிச்சிட்டு நம்ம போனோம் அப்படின்னா எந்த விஷயத்தையும் நம்ம வந்து சக்ஸஸ் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி காவேரிக்கு வந்து ரொம்பவும் துணையாக விஜய் நிற்கிறாரு. ஸோ இந்த இடத்துல கங்காவோட மூஞ்சில கரியை பூசியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இந்த மாதிரியான ப்ரெடிக்ஷன் வந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்மளோட வீடியோக்கு சின்னதை லைக்கை மட்டும் கொடுத்துருங்க. இதை பற்றின மோர் அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.